நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை, கிருஷ்ணகிரி, சென்னை.
வள்ளுவம் நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. என்று நம்முடன் இணைந்திருக்கிறார் டெல்லியிலிருந்து ராஜகோபாலன் அவர்கள். சார் வணக்கம் சார்.
நமஸ்தே நமஸ்தே. அரசியல் பேச வந்திருக்கிறேன் வள்ளுவம் நேயர்களுடன். பல அரசியல்கள் இருக்கின்றன. காரணம், டெல்லிக்கு தமிழ் வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்களை கரூர் சம்பவத்திற்காக சிபிஐ சம்மன் செய்திருக்கிறது. பத்தரை மணி பன்னிரெண்டாம் தேதி ஜனவரி மாதம் டெல்லியில் ஆஜராக வேண்டும் என்று. அன்றைய தினம் அவர் டெல்லிக்கு வருவாரா அல்லது பத்து நாள் அஞ்சு நாள் டைம் கேட்பாரா தெரியாது. காரணம், அவருடைய ஜனநாயகன் படத்திற்கும் பல இன்னல்களை இழுக்குகின்ற தமிழக அரசு மத்திய அரசு இரண்டையும் சேர்த்து அவர் போர்க்கொடி வந்திருப்பதனால் இன்று நாம் இருவரும் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது சென்னை உயர் நீதிமன்றம் அந்த கேஸை எடுக்கிறது. காரணம், பிலிம் சென்சார் போர்டு ஒன்னும் கிளியரன்ஸ் கொடுக்கலன்னு சொல்றாங்க.
ஓகே
அரசியல் சிக்கலில் சிக்கிக் கொண்டிருக்கக்கூடிய விஜய் அவர்களை ஒருவர் உபயோகப்படுத்தி அவருக்கு ஆதரவு தர வேண்டும் என்றால் அது அமித்ஷா ஒருவரால் தான் முடியும்.
ஓகே சார், முதல் கேள்வியிலிருந்து ஆரம்பிச்சிடறேன் சார். இபிஎஸ் அவர்கள் இன்னைக்கு திரு ஆளுநர் ஆளுநர் ரவியை பார்த்துட்டு இபி திமுகவுடைய ஊழல் பட்டியல்களை கொடுத்திருக்காரு அவருடைய கையிலன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அந்த ஊழல் பட்டியல்கள்ல ஒவ்வொரு துறையிலும் எவ்வளவு ஊழல் பண்ணிருக்காங்க அப்படின்றது கிட்டத்தட்ட கோடிக்கணக்கில் ஊழல் நடந்திருக்குதுன்றத ஆளுநர் கிட்ட கொடுத்திருக்காரு.
நாலு லட்சம் கோடி
அதை எப்படி பாக்குறீங்க?
நாலு லட்சம் கோடி என்று ஒரு புத்தகத்தையே கொடுத்திருக்கிறார்.
ஆமா.
அந்த புகார் கடிதத்தை, புகார் பட்டியலை ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவிற்கும் பிரதமர் செயலகத்திற்கும் அனுப்பியதை தவிர தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலினிடமிருந்து பரிந்துரை கேட்டிருக்கிறார், இது உண்மைதானா என்று.
ம். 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 ஓகே.
ஆனால் மத்திய அரசாங்கம் இதன் மீது ஒரு விசாரணை கமிஷனை அமைக்குமா என்றால் போக போகத்தான் தெரியும்.
ம்.
நேற்று திருச்சியில் பேசிய, புதுக்கோட்டையில் பேசிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா கூட ஊழல் கலந்திருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார்.
ம்.
ஆக மொத்தம் அமித்ஷா சொன்னது, ஆளுநர் சொன்னது, எடப்பாடி சொன்னதெல்லாம் வைத்து பார்த்தால் கண்டிப்பாக இதன் மீது ஒரு நடவடிக்கை மத்திய அரசாங்கம் எடுக்கும், ஆளுநருடைய பரிந்துரை மீது.
ஓகே சார், மத்திய அரசாங்கம் இதை எடுக்கும் பார்க்குன்றதை தாண்டி இந்த இந்த இஷ்யூஸ் எல்லாம், இந்த பேப்பர்ஸ் எல்லாம் இடியும் செக் பண்ணுவாங்க, இடியும் பார்ப்பாங்களா சார்?
இடி பார்த்து வந்தது தானே எடப்பாடி பழனிசாமி கொடுத்திருக்காரு. புதுசா என்ன கொடுத்திருக்காரு சொல்லுங்க?
ம்.
அதைத்தானே ஏற்கனவே சொல்லியிருக்கிறது தானே சொல்றாரு. ஏன் இந்த நடவடிக்கை எடுக்கலேன்னு என்பதை தனிப்பட்ட முறையில் எடப்பாடி பழனிசாமி மு க ஸ்டாலினை பற்றி அவருடைய ஊழலை பற்றி அமித்ஷாவிடம் சொன்ன பொழுது சொல்லி மூன்று நான்கு மாதம் ஆகியும் ஒன்றும் செய்யவில்லை என்ற ஒரு தாபத்தினால் தான் கொடுத்திருக்கிறாரோ என்ற கேள்விக்குறி கூட வருகிறது அல்லவா?
ஓகே. ம். ஓகே. ஏற்கனவே டெல்லிக்கு வந்தப்போ அமித்ஷாவை நேரடியா பார்த்துட்டு இதெல்லாம் கொடுத்தாரு.
ஆமா, இந்த மாதிரி ஊழல் செய்ததுக்கு நடவடிக்கை எடுக்கணும்னுட்டு. இப்ப பாருங்க, பெரியசாமி மேல ஊழல் சொல்லியிருக்காங்க, என்போர்ஸ்மெண்ட் டைரக்டர் போக போகுதுங்க.
ம். ஆமா. ஆமா.
நேற்று சென்னை ஹைகோர்ட் நிராகரிச்சுட்டாங்க.
ஆமா.
நேற்று என்போர்ஸ்மெண்ட் டைரக்டர் அது மேல கேஸ் கேஸ் போடுவாரு பெரியசாமி.
ம்.
ஏன்னா அவர் எம்எல்ஏ பாதிக்கும், அவருடைய தேர்தல் பாதிக்கும், அதுக்காக தடை வாங்கி இதனால டைம் போயிட்டே இருக்குது.
ஓகே. ம்.
அது எடப்பாடி பழனிசாமிக்கு தெரிந்திருந்தாலும் ஏதோ பாஜக தான் ஒரு தடுக்கிறது என்ற ஒரு பிம்பத்தை திமுக உருவாக்கினாலும் அது எடப்பாடி பழனிசாமிக்கு சந்தம், அதாவது ஒரு ஒரு இது இல்லை, அது what is that, என்ன அவருக்கு ஒரு புகார் கொடுக்க வேண்டிய நிலைமைக்கு இருக்கிறார்.
ம். ம்.
இதை அழுத்தம் தருகிறார் மத்திய அரசுக்கு. மத்திய அரசாங்கம் கண்டிப்பாக ஒரு நடவடிக்கை எடுக்கும் என்று தான் நான் நம்புகிறேன்.
ஓகே சார், இந்த செயல் வந்து திமுக அரசுக்கு பெரிய அழுத்தமா இருக்கும்னு சொல்லிட்டு பார்க்கும்போது நீங்க மத்திய அரசுக்கு எடப்பாடி பழனிசாமி அழுத்தம் தராருன்னு சொல்றீங்க. இந்த அழுத்தம் எல்லாம் மக்கள் மத்தியில் பிரதிபலிக்குமா?
கண்டிப்பா எடப்பாடி பழனிசாமி சொல்வது உண்மை என்று இருநூறு தொகுதிகளில் அவர் சுற்றுப்பயணம் செய்த பிறகுதான் அதை கொடுத்திருக்கிறார். ஆக மொத்தம் எடப்பாடி பழனிசாமி மு க ஸ்டாலின் அரசு மீது நாலு லட்சம் கோடி ஊழல் கொடுத்திருப்பதனுடைய காரணம் என்ன என்று கேட்டால், இதே எடப்பாடி பழனிசாமி ஒருவேளை முதலமைச்சராக மாறினால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே மாதம்
ம். ம். ஓகே.
மத்திய அரசாங்கத்திலிருந்து கடன் வாங்க வேண்டிய அளவிற்கு எடப்பாடி பழனிசாமியும் தள்ளப்படுவார். காரணம் என்ன என்று கேட்டால், பத்து லட்சம் கோடி திவாலாகிவிட்டது. மத்திய அரசாங்கத்தின் இந்த பணத்தை எல்லாம் ஏப்பம் விட்டது மு க ஸ்டாலின் அரசாங்கம்.
ஓகே.
அதைத்தான் பிரவீன் சக்கரவர்த்தி திருப்பி திருப்பி சொல்லுகிறார், கடன் வாங்கியே நடத்துகிறீர்கள் அரசாங்கத்தை என்று.
ம்.
அதைத்தான் ப Chidambaram சொல்லுகிறார், நீங்கள் வருமான வரி போட வேண்டும் என்று.
<clears throat> ம்.
ஆக மொத்தம் ப சிதம்பரம் சொல்லுவதும் பிரவீன் சக்கரவர்த்தி ரெண்டு பிசி சொல்லுவதும் ஒன்னாதானே இருக்குது.
ஓகே.
பிரவீன் சக்கரவர்த்தினால பிசி, ப சிதம்பரம்னால பிசி, அந்த ரெண்டு பேரும் சொல்றாங்க.
ம்.
இதை பாருங்க, திமுக செய்யக்கூடிய ஒரு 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 அநியாயமான செயல், அதர்மமான செயல் என்ன என்று கேட்டால், தாங்க தான் ஆட்சிக்கு வரப்போவதில்லை, அடுத்த ஆட்சி எந்த ஆட்சி வந்தாலும் சரி அதை திவாலாக்க வேண்டும் என்று, மொட்டை அடிக்க வேண்டும் என்று, திருப்பதி மொட்டை மாதிரி ஆக்க வேண்டும் என்று மு க ஸ்டாலின் நினைத்திருக்கிறார்.
ம்.
ஒருவேளை அவரே வந்துட்டார்னா அவர் மொட்டை அடிச்சுப்பாரு.
ம்.
காரணம் என்ன என்று கேட்டால், கடந்த ஒரு வாரங்களாக அனைத்து திட்டங்களையும் எடுத்து பார்த்தால் இருபத்தி அஞ்சு அஞ்சு லட்சம் கோடிக்கு வருதுங்க பணம். எங்கெங்க இருக்குது தமிழ்நாட்டுல?
ம்.
எல்லாருக்கும் இனாமா கொடுக்கிறாரு, மூவாயிரம் மூவாயிரம் கொடுக்கிறாரு. அதான் எடப்பாடி பழனிசாமி ஐயாயிரம் கொடுங்கிறாரு.
மு க ஸ்டாலின் கழுத்தை பிடிச்சிட்டார் எடப்பாடி பழனிசாமி. அதை தவிர பாருங்க, இந்த நலத்திட்டம் அந்த நலத்திட்டம், நடத்துவேல் முத்துவேல் கட்டன் நட்டுவேல் திட்டம், இந்த திட்டம் தத்த திட்டம், தத்த திட்டம் பத்த திட்டம் போட்டே இருக்கிறாரு.
ம். ம்.
என்னங்க இது ஏமாத்துறது?
சார், இதெல்லாமே மக்களுக்கு தேவையான திட்டங்கள் சார். ஓய்வூதிய திட்டத்தை வந்து திரும்ப அமல்படுத்தியிருக்காரு.
தம்பி ராபின்சன், நாலரை வருஷம் தூங்கினீங்களா?
Okay sir.
நாலரை வருஷம் தூங்கினீங்களா? இதையெல்லாம் உங்க போன வருஷம் பண்ண முடியாதா? ஸ்ப்ரெட் அவுட் பண்ண முடியாதா?
ம்.
கடைசி நிமிஷத்தை ஏன் பண்றீங்க? ஆக மொத்தம் மத்திய அரசாங்கத்தின் கணம் ஒரு பக்கத்துல மத்திய அரசாங்கத்தில் லெட்டர் எழுதிட்டே இருக்கு, இந்த பணம் கொடு பணம் கொடு பணம் கொடு பணம் கொடு பணம் கொடு பணம் கொடு. இந்த இடத்த ஃப்ரீயா கொடுக்க கொடுத்துட்டே இருக்கணும். எங்களுக்கு உங்களுக்கு இருக்கு. உங்க ஒன்னே ஒன்று சொல்றேன், என்னுடைய ஜேபியில ஐநூறு ரூபா இருந்ததுன்னா நானூறு ரூபாய் செலவிப்பேன், நூறு ரூபாய் சேமிச்சு வச்சுக்கணும்.
ம்.
அந்த மாதிரி தான் நான் அரசாங்கம் நடத்தணும்.
ஓகே.
அறுநூறு ரூபாய்க்கு செலவழிச்சுட்டு நூறு ரூபாய் நான் ராபின்சன் எனக்கு ஒரு நூறு ரூபாய் கடன் கொடுங்க கேட்க முடியுமா? நான் தமிழக அரசாங்கம் கடன் கடன்கார அரசாங்கங்க தமிழ்நாடு அரசாங்கம்.
ம்.
ஒழியணுங்க சீக்கிரம்.
சார், ஆனா எடப்பாடி பழனிசாமி அவர்களே அந்த பத்து லட்சம் பேருக்கு லேப்டாப் கொடுத்த திட்டத்தை வரவேற்கிறாரு. ஏன்னா அதிமுக ஆட்சியில் தொடங்கப்பட்ட திட்டத்தை இன்னைக்கு முதல்வர் ஸ்டாலின் செஞ்சிருக்காரு அப்படின்னு.
ஏன் அப்ப ஏன் அப்ப கொடுக்கலன்னு கேட்டிருக்காரு, அதையும் சொல்லுங்க நீ கூட.
ம்.
ஏ மூணு மாசம் தானே இருக்குது பசங்களுக்கு பரீட்சை எழுதுறதுக்கு, முதலே கொடுத்தீங்கன்னா படிச்சிருப்பாங்களேன்னு சொல்லியிருக்காரு. அதுன்னு சொல்லுங்களேன். காரணம் என்னென்று கேட்டால் திமுக அரசு வேண்டும் என்று வஞ்சிக்கப்பட வேண்டும் வரக்கூடிய அரசாங்கம் என்று தான் ஒரு ஒரு அநாகரிக செயல் செய்கிறது திமுக மு க ஸ்டாலின். ஒருவேளை இவரே திரும்பி வந்துட்டாருன்னா மொட்டை அடிச்சு பாருங்க தள்ள, அப்படி இப்படி இப்படி பணம் எங்கக்கா இருக்குது? அதானே பி சொல்றாரு, அதானே பிரவீன் சக்கரவர்த்தி சொல்றாரு, உங்கள்கிட்ட பணமே கிடையாது, நீங்க பாட்டுல அடிச்சு விடுறீங்க.
சார், மத்திய அரசு காசு கொடுக்கறது இல்ல, பல திட்டங்களை ஆளுநர் கிட்ட கொடுக்குறப்போ ஆளுநர் ஒத்து ஒப்புதல் கொடுக்கறது இல்ல.
எதுக்குங்க தரணும் மத்திய அரசு?
அப்ப மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு கடன் தானே சார் வாங்க செய்யும்.
ராபின்சன், ஒரு விளக்கு விரலுக்கேற்ற வீக்கம் வேணும்னு சொல்லுவாங்கல்ல இந்த ஊர்ல பாட்டியம்மா எல்லாம் வயசானவங்க எல்லாம்.
ஆமா. ம்.
உனக்கு இப்போ உங்க உங்களுடைய விரல் வந்து ஒரு பத்து கிலோ தூக்க முடியுமா? இது கையை அஞ்சு கை தூக்கு பத்து கிலோ, ஒரு விரல் தூக்க முடியாது.
முடியாது.
விரலுக்கேற்ற வீக்கம் வேணும், உங்களுக்கேற்ற ஒரு செலவு செய்யணும்.
ம்.
நீங்க பாட்டுல உடான் சூடு கேஸ் விட்டுட்டே போனீங்கன்னா, திமுக அரசாங்கம் என்பது ஒரு gas cylinder gas fraud government, ஒரு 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 பாலிசி இல்லாத இருக்குங்கிற.
ம். ஓகே.
அது ஒரு ஜெக ஜெயரஞ்சனா எவ்வளோ இருந்த துணை கமிஷனர் ஃபார் பிளானிங் கமிஷன் பொய் சொல்றாருங்க.
ம்.
தமிழக திட்டக்குழுவுடைய துணைத் தலைவர் பொய் சொல்றாருங்க.
சார், இந்த ஊழல் பட்டியலை திமுகவினர் எப்படி பாக்குறாங்கன்னா, அது ஒரு வெத்து பேப்பர், அது வந்து ஒரு அவதூறு பேப்பரா நாங்க பாக்குறோம். அதிமுக ஆட்சியில ஊழலே நடக்கலன்னு சொல்லுவாரா எடப்பாடி பழனிசாமி அப்படின்னு கேள்வி கேட்கிறாங்க.
புரியுது புரியுது. அவர் சொல்றது கரெக்ட் தான், யாரும் இல்லைங்களே. அவர் திமுக யார் சொன்னாங்களோ அது சொன்னாங்களோ அவர் சொல்றது கரெக்ட்.
ம்.
காரணம் என்னன்னா அவங்க ஊழலே தானே மதக்கின்னு இருக்காங்க. என்னை பொறுத்த மட்டில் டெல்லியிலிருந்து தமிழகத்தை நான் பார்ப்பதனால் பன்னிரெண்டாம் தேதி ஒருவேளை விஜய் அவர்கள் சிபிஐ சம்மனுக்கு டெல்லிக்கு வராமல் இருபது தேதிக்கு தள்ளி வைக்க வேண்டும் என்று விண்ணப்பம் கொடுத்தால் தண்டி கண்டிப்பாக தள்ளி வைப்பார்கள்.
ம்.
ஆனால் ஏற்கனவே ஆதவ் அர்ஜுனா, புஸ்ஸி ஆனந்த் மற்றும் நிர்மல்குமார் கொடுத்த சாட்சிகள் மூலமாகவும் தாக்கீதுகள் மூலமாகவும் வீடியோ ரெக்கார்ட் மூலமாகவும் கண்டிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கத்தின் மீது ஒரு கரும்புள்ளி இருக்கும்.
ம்.
செந்தில் பாலாஜியை கண்டிப்பாக சிபிஐ சம்மன் செய்வார்கள்.
ஓகே.
காரணம், சிபிஐ நேற்று நயினார் நாகேந்திரன் பேசியிருக்காரு பாருங்க, அமித்ஷா எதிர்க்க எவ்வளவு தைரியமா பேசுவாரு செந்தில் பாலாஜி பண்ணாரு.
ம். ஆமா, ஆமா. அது ஒரு பெரிய இஷ்யூவாவே மாறுச்சு தமிழ்நாட்டுல.
அது அது எப்படிங்க இப்ப தமிழ்நாடு அரசாங்கம் வந்து நயினார் நாகேந்திரன் கைது செய்ய சொல்லுங்க பார்க்கலாம். இவர் பொய் சொல்றாருன்னு, அதுவும் அமித்ஷா எதிர்க்க சொல்றாரு, சும்மா இல்லை.
ஆமா, ஆமா.
இப்ப அமித்ஷா சொல்லி சொல்றாரா இல்ல இவரே சொன்னாரா? இவருக்கு எப்படி தெரிஞ்சுன்னு சைப தமிழ்நாட்டினுடைய காவல்துறை அரசு செய்யுமே ஆனால் என்ன செய்வார் நயினார் நாகேந்திரன்?
ம்.
என்னை கேட்டீர்களே ஆனால் நயினார் நாகேந்திரனிடமிருந்து விசாரணை செய்து செந்தில் பாலாஜி கைது செய்ய வேண்டும் என்பதுதான் சிபிஐனுடைய முடிவு. காரணம், அஜய் ரஸ்தோகி என்று போட்டுக் கொடுக்கக்கூடிய சிபிஐனுடைய ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேட்டிங் டீம் இருக்கு பாருங்க, எஸ்ஐடி, அது இருபத்தி மூணாம் தேதி அறிக்கை கொடுக்க வேண்டும் சுப்ரீம் கோர்ட்டுக்கு.
ம். ஆமா.
அதுக்காக தான் இந்த விசாரணை பன்னாம் தேதி கூட்டுக்காரன் விஜய் நிச்சயம் வருவார் என்று தான் எதிர்பார்க்கிறார்கள். அவர் விஜய் வந்து ஜனாதிபதி முர்மு அவர்களை சந்தித்து ஊழல் பட்டியல் தர இருக்கிறார் திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்த்து.
ஓகே. ம். ம்.
அப்பொழுது அவர் பிரதம மந்திரியும் அமித்ஷாவையும் சம்பி சந்தித்து பேசுவாரே ஆனால், எடப்பாடி பழனிசாமி கொடுத்திருக்க ஊழல் பட்டியல் மாதிரி இவரும் கொடுப்பாரே ஆனால் கண்டிப்பாக ஒரு மும்முனையாக வரும் எடப்பாடி பழனிசாமி, அமித்ஷா, விஜய் என்று. அது தமிழக அரசியலில் ஒரு முழு கோணலை தரும் என்று தான் நான் நினைக்கிறேன். அரசியல் பேச்சு நிகழ்ச்சியில் நான் தெரிவிக்க ஆசைப்படுகிறேன்.
ஓகே சார், விஜயை சிபிஐ அழைக்கிறாங்க அப்படின்னா அது திமுகவுக்கு ஒரு வகையில சாதகமா இருக்காதா? குற்றவாளி விஜய் தான் பாருங்க சிபிஐ அழைச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல மாட்டாங்களா சார்?
செந்தில் பாலாஜி அடிச்சாங்கன்னா சொல்லுங்களேன். நீ அவ்வளவு வேகமா பேசினீங்களே தம்பி.
ம்.
செந்தில் பாலாஜி ஆரம்பிச்சுதான் விஜய்க்கு வெற்றியாது. ஏன்னா Senthil Balaji corrupt person who did this mischief Nainar Nagendran நேற்று சிபிஐ சொல்றதுக்கு முன்னாடி சொல்லிட்டாருங்களே.
ம்.
அது அமித்ஷா சொல்லி சொன்னாரா, இவரே சொன்னாரா, எப்படிங்க இது? அது ஒரு கோஇன்சிடென்ஸ் எப்படிங்க இருக்குது? ஆக தமிழக அரசியல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பொழு ஒரு போக்கை பார்த்தால் Vijay versus Udhayanidhi, Vijay versus Senthil Balaji, Vijay versus DMK என்று தான் வருகிறது.
ஓகே. அந்த விஜய் வர்சஸ் திமுகன்னு இருக்கிற இடத்துல விஜய தன்வசப்படுத்தணும்னு என்டிஏ நினைக்கிறாங்க அப்படின்னு எல்லாரும் பேசுறாங்க.
எங்க காங்கிரஸ் நினைச்ச காங்கிரஸ் நினைச்சு எதுக்கு சொன்னாரு?
சிபிஐ வச்சு
பிரவீன் சக்கரவர்த்தி ஏன் போய் பாக்குறாரு? ராகுல் காந்தி காங்கிரஸ் பக்கம் வரணும்னு பாக்குறாரு. ஆக மொத்தம் திமுக அந்த பிக்சர்லயே இல்லை பாருங்க.
ம். எல்லா கட்சிகளும் விஜய் மேல ஆசைப்படுறாங்க.
எல்லா கட்சியும் திமுக விரோதமா இருக்காங்க. அதை சொல்லுங்க. நீங்க மூக்கை எப்படி தொடுறீங்க? நான் மூக்கை எப்படி தொடுறேன்?
ஓகே.
விஜய் திமுகவை தீய சக்தி என்று சொன்னதனுடைய காரணம் இதுதாங்க.
ம்.
அவங்க எந்த பக்கம் போனாலும் இருக்காங்களோ. நான் ஒன்னேன்னு கேட்கறேங்க,
ம்.
இப்ப பிஜேபி பிஜேபி பிஜேபிங்கிறீங்க.
ஆமா.
விஜய் வந்து பிக்கில் இருக்காரு, டாப்ல இருக்காரு.
ம். ம்.
எடப்பாடி பழனிசாமி இருநூறு தொகுதி பார்த்து டாப்ல இருக்காருங்க.
ம்.
மீண்டும் திமுக வந்ததுன்னா அடிபட போறது விஜயும் எடப்பாடி பழனிசாமி தான், பாஜக இல்லை.
ம். ஓகே. ஓகே. புரியுது.
பாஜக முப்பத் முப்பத்தொன்னு மட்டும் வெயிட் பண்ணுவாங்க. ஆனா பாஜக சொல்றது என்னன்னு கேட்டீங்கன்னா, திமுகவை எடுக்கலைன்னா அவங்க பாஜகவுடைய பிளான் வேற மாதிரிங்க,
ம்.
விஜயுடைய பிளான் வேற மாதிரிங்க. இது மீட் பண்றதுக்கு தான் கொஞ்சம் கஷ்டமா இருக்குது.
ம்.
அதனாலதான் காங்கிரஸ் விஜய் விரும்புகிறார், காங்கிரஸ் விஜய் வேண்டாம் என்கிறார்கள்.
ம்.
காரணம், இன்று காலை நான் டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் படித்தேன், சில எம்பிக்கள் என்னிடம் சொன்னார்கள், திமுக வந்து காங்கிரசுடன் பேச போவது கிடையாது, நாங்க நேர ராகுல் காந்தியோட பேசிக்கிறோம்னு சொல்லிட்டாங்க.
ம். ம்.
ராகுல் காந்தி தான் முடிக்கி விடுறாருங்க இந்த செல்வ பெருந்தகையும் மாணிக் தாக்கூரையும்.
ம்.
பா நம்ம ப சிதம்பரத்தை சொல்ல வைக்கிறது அவர் தான், பிரவீன் சக்கரவர்த்தி சொல்ல வைக்கிறது ராகுல் காந்தி தான். ராகுல் காந்தி பின்னால இருந்து அதான் பீகார்ல பண்ணி பார்த்தாரு அத்தை.
ம். ம்.
அது மு க ஸ்டாலினுக்கு புரியுதுங்க.
ஓகே.
ஸோ எல்லாத்துக்கும் கான்ட்ரடிக்ஷன் பார்த்தீங்கன்னா ரிசீவிங் எண்ட்ல இருக்குது மு க ஸ்டாலின்.
ம்.
பயந்துட்டார், ரெண்டு நாள்ல புழிஞ்சு எடுத்துட்டாங்க. அந்த அந்த சிக்கல்ல இருந்து வெளில வர்றது கஷ்டங்க.
ம்.
ஒரு அரசியல்வாதியாக, திறமையான அரசியல்வாதியாக தந்தையாரால் அரசியல் கற்றுக் கொடுத்தப்பட்டாலும் ஒரு கஷ்ட காலம் வருது பாருங்க, அது நாலு பக்கத்துல உங்களை கார்னர் பண்ணிடுதுங்க.
ம்.
குரல் வடியை பிடிச்சிடுச்சுங்க.
ஓகே சார், இப்போ சிபிஐ வந்து விஜயை பன்னிரெண்டாம் தேதி கூப்பிடுறாங்கன்ற ஒரு தகவலை கொடுக்குறீங்க. விஜய் சிபிஐ அந்த சம்மனுக்கு ஏத்து வருவாரா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு.
வருவார்.
ம். என்னென்ன கேள்விகள் விஜயிடம் கேட்கப்படும்? விஜய
முப்பத்தஞ்சு நாற்பது கேள்விகள் கேட்கப்படும்.
ம்.
அங்க ஒரு பள்ளம் தோங்கியது, நீங்க ஏன் பாலாஜின்னு பா பத்து ரூபாய் பாலாஜின்னு பாடினீங்க, அப்ப செல்வ அந்த செருப்பு அடிக்கிறத நீங்க பாத்தீங்க, அந்த வீடியோவை காமிக்கிறேன்னு ஒரு வீடியோவை காமிப்பாங்க அவங்க விஜய் கிட்டக்க.
ம். ம். இல்லை, நேரம் தவறி விஜய் வந்தாரு, அது ஒரு பெரிய குற்றச்சாட்டாகவும் வைக்கப்படுகிறது.
அதையும் கேட்பாங்க. அதனால தான் டிரைவர் பிடிச்சிருக்காங்க.
ம்.
இப்போ இந்த இந்த வழக்கு வழக்குல ராபின்சன் டிரைவர் கிட்டேன்னு கேட்டது விஜய் கிட்ட கிராஸ் கொஸ்டின் பண்ணுவாங்க.
ம். ஓகே சார், விஜயோட டிரைவரை வந்து விசாரிச்சிருக்காங்களா சார்?
எல்லாத்த மட்டும் நான் உடனே கேட்கிறேன். விசாரிச்சுட்டாங்க. விசாரிச்சா மூன்றரை மணி நேரம் விசாரிச்சாங்க.
ம்.
பாவம் அவருக்கு பாவம் ஹிந்தி தெரியல, இங்கிலீஷ் தெரியல, கஷ்டம் ஆயிடுச்சு. நான் எங்க சிபிஐ அதிகாரி எங்கிட்ட தான் சொன்னாரு.
ம்.
அதுக்காக ஒரு தமிழ் சிபிஐ அதிகாரி கூட்டின்னு வந்தாங்க.
ம்.
அவர் நல்லா பண்ணிட்டு போயிட்டார், அவர் போயிட்டாரு.
ஓகே.
மொத்தம் ஒன்பது பேர் வந்தாங்க அன்னைக்கு.
ம்.
டிஸ்ட்ரிக்ட் சூப்பரண்டு, டிஸ்ட்ரிக்ட் எஸ்பி, இது district collector, assistant revenue division officer எல்லாம் வந்தாங்க.
ம்.
அங்க மூணு கடைக்காரங்க வேற வந்திருக்காங்க.
ம். ம். ம்.
எங்க இதெல்லாம் கரூர்ல வைக்காத, சென்னையில வைக்காத, டெல்லியில வைக்கிறாங்க.
ம்.
அதே புதிரா இருக்குது.
ஆமா, அதுவே ஒரு பெரிய கேள்வி சார். அந்த கேள்வியை தமிழ்நாட்டுல எல்லாரும் கேட்டுட்டு இருக்காங்கல்ல.
அது ஏன் வைக்கிறாங்க அத்தை? காரணம் என்ன?
இல்ல, சென்னையில வச்சா சென்னையில வந்து விஜய் திரும்பவும் இன்னொரு ஒரு ஸ்டாம்பேட் ஏற்படுறதுக்கான ஒரு கூட்டம் வரும், சிபிஐ அலுவலகத்துக்கு முற்றுகையிடுவாங்க. ம்.
தமிழக போலீசார்கள் உள்ளடக்கி இருப்பார்கள் சென்னையில வச்சீங்கன்னா.
ம். Okay okay.
ஆஹ் ஏதோ சிபிஐ கூட எத்தங்க இல்லைங்களா, எவன் இவனை வடிக்கிறது தான் இருக்கானுங்க.
ம்.
ஒத்தனுக்கு ஒத்தன் பெரியவனாச்சே.
ஓகே.
அதை தவிர எந்த கரூர் இன்சிடென்ட்டுக்கு எஃப்ஐஆர் ஃபர்ஸ்ட் இன்ஃபர்மேஷன் ரிப்போர்ட்டை அங்க லோக்கல் கரூர் இன்ஸ்பெக்டர் ஆஃப் போலீஸே பண்ணியிருக்காரு. அவரே கம்ப்ளைண்ட்டுங்க.
ஆமா, அவரே கம்ப்ளைண்ட்.
எப்படிங்க கம் அவருக்கு பண்ண முடியும்? அவர் எப்படி பண்ண முடியும்? இப்ப இந்த சிபிஐ எஃப்ஐஆர் போடவே இல்லை, அந்த எஃப்ஐஆர் வச்சு தான் பண்றாங்க. இப்ப பன்னெண்டாம் தேதி விஜயை பார்த்த அப்புறம் கரூர்ல சார்ஜ் ஷீட்ல எஃப்ஐஆர்ல செந்தில் பாலாஜியை நம்பர் ஒன் குற்றவாளின்னு போட்டுட்டு நம்பர் டூ குற்றவாளி விஜய்னு போட்டாங்கன்னா என்ன ஆகும்?
ஆமா.
சிபிஐ எஃப்ஐஆர்ல
அப்ப ஆக மொத்தம் ரெண்டு பேரும் குற்றவாளி அந்த இடத்துக்கு வைக்கணும் அப்படின்னு சொல்றீங்க.
மூணு பேர்
மூணு பேர்.
மு க ஸ்டாலின், செந்தில் பாலாஜி, விஜய். விஜய் தப்பிச்சிருவாரு, மீதி ரெண்டு பேர் மாட்டிப்பானுவ.
ம்.
இந்த கேஸ் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங். இது நிஜமாவே நடந்ததுன்னு வச்சுங்க, தேர்தலுக்கு முன்னே சூடா இருக்கும்.
ம்.
ஏன்னா இருபத்தி மூணாம் தேதி சுப்ரீம் கோர்ட்டுக்கு ரிப்போர்ட் கொடுத்தாகணும்.
ம்.
அந்த இருபத்தி மூணாம் தேதி கொடுக்கக்கூடிய ரிப்போர்ட் வந்து needle of suspicion is toward Stalin வந்துட்டு என்ன பண்ணுவீங்க? இந்த திருப்பரங்குன்றம் ஸ்டேட்மெண்ட்டுக்கு வந்த மாதிரி மிஸ்இன்ஃபர்மேஷன், இமேஜினேஷன் அப்படின்லாம் எழுதியிருக்காங்க அந்த ஜட்ஜு.
ம்.
ரெண்டு ஜட்ஜு எழுதியிருக்காங்க இன்னைக்கு.
ம்.
அந்த மாதிரி இங்க சுப்ரீம் கோர்ட்ல எழுதினாங்கன்னா திமுக அரசு ராஜினாமா செய்துட்டு போனாங்க தம்பி.
சார், அந்த காவலர் வந்து எதுக்காக எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணாருன்னு சொன்னாங்கன்னா, நான் சொல்ல சொல்ல கேட்காம அவங்க முன்னேறி போயிட்டாங்க, அங்க கூட்டம் இருக்கு, இந்த மாதிரியான ஒரு ஸ்டாம்பேட் நடந்துரும்னு சொல்லிட்டு நான் சொன் நாங்க சொன்னோம், காவல்துறை தரப்புல வந்து சொன்னோம், அதை கேட்கல, அதனால தான் நாங்க போட்டோம். இப்போ காவல்துறை போ போட்ட இந்த வழக்குல தான் இது சிபிஐ வரைக்கும் போயிருக்குன்னா விஜய்க்கு தான் இது பெரிய பின்னடைவா இருக்க முடியும்.
அந்த சிபிஐ காவல்துறை போட்ட எஃப்ஐஆரை நிராகரிக்கிறது.
ம்.
சிபிஐ தனக்குத்தானே ஒரு எஃப்ஐஆரை போட்டுத்தான் அரெஸ்ட் பண்ண முடியும், சார்ஜ் ஷீட் பண்ண முடியும், சுப்ரீம் கோர்ட்டுக்கு சொல்ல முடியும்.
ம்.
இது சட்ட ரீதியாக பார்த்தீர்களே ஆனால்.
ஓகே.
ஆனா தமிழ்நாடு அரசாங்கத்தின் மீது தகவல்களை தெரிந்த பிறகும்
ம்.
ஏன் தடுத்து நிறுத்தவில்லை விஜயே என்று கேட்ட கேள்விக்கு பதில் சொல்வதற்கு யார் தயாரா இருக்காங்க? சீஃப் செக்ரட்டரியா, டிஜிபியா, அந்த எஸ்பியா, இல்லை இந்த இன்ஸ்பெக்டரவா?
ஓகே. ம். ஓகே. ஓகே.
பொலிட்டிக்கல் டிசிஷன் யார் எடுப்பீங்க?
ம்.
இப்ப ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் இருந்த கேஸு, எம்ஜிஆர் மரணம் அடைந்த பொழுது எம்ஜிஆர் கூட்டத்தில் நெரிசலில் தக்கிய சிக்கிய மாணவ இது பலர் சேர்ந்து இறந்தது. அதை தவிர எத்தனையோ பேர் வந்து இப்போ அல்லூரி புஷ்பா டூல நடந்த போது, ஆந்திரால ஸ்டாம்பீட் நடந்த போது, பெங்களூர்ல சின்னசாமி ஸ்டேடியம் நடந்த போது சித்தராமையா மேல கேஸ் போட்டீங்களா?
ம். ம். ம்.
இப்ப விஜய் மேல எப்படி போட்டா செந்தில் பாலாஜி மேலதான் போடணும் என்று தான் சிபிஐ நினைக்கிறது என்று நான் சில நம்பிக்கை இந்த வட்டாரங்களில் நான் கேள்விப்படுகிறேன்.
ஓகே சார், இதுக்கும் விஜய் ஜனாதிபதியை சந்திக்கிறதுக்கும் என்ன சார் கனெக்ஷன் இருக்கு?
டெல்லிக்கு வரதுனால ஜனாதிபதி ஊழல் பட்டியல் தர இருக்கிறார் என்று நான் கேள்விப்படுகிறேன். அது வேற, இது வேற.
இப்ப சிபிஐ சம்பந்தமா எதுவும் பேசல.
பேச மாட்டேன் பேச மாட்டேன். அவர் பிரைம் மினிஸ்டர் சந்திக்க போறான்னு சொல்றாங்க. பிரைம் மினிஸ்டர் சந்திக்க போறீங்கன்னா அப்ப கண்டிப்பாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஊழல் விஷயத்தை எல்லாம் சொல்லுவார்.
ம்.
ஊழல் எப்படி எடப்பாடி பழனிசாமி கவர்னரிடம் கொடுத்தாரோ அதே மாதிரி ஊழல் பட்டியல் ஜனாதிபதியிடம் கொடுப்பார் விஜய் என்று தான் டெல்லியில் பேசுகிறார்கள்.
ஓகே சார், ஏற்கனவே விஜய்க்கு பிஜேபியோட பி டீம் என்ற ஒரு பேர் தமிழ்நாட்டில் இருக்கு. இதுல பிரைம் மினிஸ்டரை சந்திச்சா அது உறுதிப்படுத்துற மாதிரி இங்க ஒரு ப்ரொபகண்டாவை செட் பண்ண மாட்டாங்களா திமுகவும் அதன் கூட்டணி கட்சிகளும்?
இப்ப ராகுல் காந்தி ஏன் பேசினார்? அப்போ ராகுல் காந்தி ஏன் பேசினார் விஜயோட? அவர் செட் பண்ணணும்னு பார்த்தாரா? ஆக மொத்தம் விஜய் என்பவர் இரண்டு பக்கங்களிலிருந்தும் இரண்டு தேசிய கட்சிகளும் விஜயை நோக்கி பார்க்கின்றன அரசியல் ரீதியாக என்பதுதான் யதார்த்தம்.
ஓகே சார், அமித்ஷா தமிழ்நாட்டுக்கு வந்ததுக்கு அப்போ சொல்லியிருந்தாரு, எப்படிப்பட்டா எப்படியாவது வந்து நம்ம திமுகவுடைய ஆட்சியை ஒழிச்சாகணும், என்டிஏ கூட்டணியை இங்க கொண்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாரு. சாத்தியமா சார் அது?
நூற்றுக்கு நூறு பர்சன்ட் சாத்தியம். ஏன்னா அவருடைய அணுகுமுறையை பார்த்தால் எப்படி டெல்லியிலும் மகாராஷ்டிராவிலும் ஹரியானாவிலும் மும்முரமாக வேலை செய்தார்கள்.
ம். ம்.
ஒன்னே ஒன்று சொல்றேன் ராபின்சன், சென்ற வருடம் பாஜகவிற்கு பூத் ஏஜென்ட்ஸ் தொள்ளாயிரம் பதினேழாயிரத்தி தொள்ளாயிரம் இருபதாயிரம்னு வச்சுங்க.
ம். ம்.
இப்ப அறுபத்தஞ்சாயிரம் வந்துட்டாங்க சார்.
ம். ஓகே.
கட்சி வளருதுங்க சார்.
ஓகே.
அந்த வளர்றதை வச்சிருந்து அவங்க பேசுறாங்க.
இல்ல, அந்த வார்த்தையிலே வந்து எப்பாடு பட்டாவது, அப்ப எப்பாடு பட வேண்டி இருக்குது திமுக ஆட்சி அகற்றணும்னா.
ஓ, அதுக்கு பதில் சொல்ல வேண்டும் என்றால் எப்பாடுபட்டாலும் திமுக அரசு ஏன் அந்த தீபத்தை ஏற்கக்கூடாது கார்த்தி என்று நினைத்தார்கள்?
ம்.
அதே மாதிரிதான் இவரும் பண்றாரு.
ம்.
அவர் அரசியல் பண்ணா இவரும் பண்ணுவார். இவர் அவிலா பண்ணுவார் அமித்ஷா.
ஓகே.
பத்து கருணாநிதி ஸ்டாலினை பார்த்திருக்காருங்க அமித்ஷா, ஒன்னு இல்லை.
ம்.
அமித்ஷா வந்து பத்து கருணாநிதி பார்த்திருக்காரு, பத்து ஸ்டாலினை பார்த்திருக்காரு.
ம். அந்த எப்பாடு பட்டாவதுக்கு பின்னாடி விஜயை எப்படியாவது கூட்டு வந்துடணுன்றதுக்கான சூசகம் இருக்குன்னு எடுத்துக்கலாமா?
நான் நான் வந்து நீங்க விஜய்ன்னு சொல்றீங்க, நான் வந்து இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் எஸ்ஐஆர்னு சொல்றேங்க. அந்த ஒரு கோடி பேர் எடுத்ததுனால திமுகக்கு கேஸ் பஞ்சர் ஆயிடுச்சுங்களே.
Okay. ஓகே
ஏன்னா ஒன்னுத்துக்கு ஒரு கவுண்டர் ஆர்குமெண்ட் நீங்க சொல்ற மாதிரி நானும் சொல்றேன்.
okay okay sir. Sir, இன்னைக்கு வந்து மாணிக்கம் தாக்கூர் அவர்கள் போட்ட அந்த ஒரு ட்வீட், அதாவது லயோலா கருத்து கணிப்புகள் எடுத்த அந்த சர்வே ரிப்போர்ட்ஸை வந்து ட்வீட்டாக போட்டு தமிழகத்தில் ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு கேட்க வேண்டிய நேரம் வந்து விட்டது அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்தார். அந்த லயோலா கருத்து கணிப்புல வந்தது திமுகவுக்கு பதினேழு பர்சன்டேஜ், விஜய்க்கு பதினஞ்சு பர்சன்டேஜ், அதிமுகவுக்கு பதினாறு பர்சன்டேஜ், நாம் தமிழருக்கு ஏழு பர்சன்டேஜ்னு சொல்லிட்டு வந்திருந்தது. அப்போ ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு கேட்க வேண்டிய நேரம் வந்து விட்டதுன்னு போட்டிருக்காரு. இந்த ட்வீட்டுக்கு பின்னாடி திமுகவிலையும் காங்கிரஸ்லையும் பல குழப்பங்களை ஏற்படுத்தியிருக்கு. எப்படி பாக்குறீங்க?
மரியாதைக்குரிய மு க ஸ்டாலின் அவர்களே, தாங்கள் அரசியல்வாதி, தங்களை விட நான் மூன்று வயது நான்கு வயது பெரியவன் நான் ராஜகோபாலன்.
ம். ம். ஓகே.
தாங்களும் அரசியலை பார்த்திருக்கிறீர்கள்.
ம்.
மாணிக் தாக்கூர் போட்ட ட்வீட், ராகுல் காந்தி சொல்லி போட்ட ட்வீட் என்பதை மு க ஸ்டாலினிடம் தெரிவிக்க ஆசைப்படுகிறேன்.
ம். ஓ, ராகுல் காந்தி சொல்லி தான் போட்டாருங்களா சார்?
ஆமா ஆமா, இல்லாமல் பேசுங்களேன், பேர் வேற. ஏங்க உடனே வள்ளுவர் நேயர்களுக்கு எதிராக ராபின்சனோ ராஜகோபாலனோ பேசிட்டா நாளைக்கு என்ன கூப்பிடுவீங்களா வள்ளுவன்ல?
ம். ஓகே.
இல்ல உங்களை கூப்பிடுவாங்களா? வள்ளுவன் மேனேஜ்மெண்ட் தெரியும், இந்த மாதிரி பாலிசி எடுக்கணும், இந்த மாதிரி பாலிசி எடுக்கணும் வச்சு ஒரு வரைவுரை வச்சிருக்காங்க.
ம்.
ராகுல் காந்தி தாங்க மு க ஸ்டாலினுக்கு துரோகி. என்ன பேசுறீங்க? பி பிரவீன் சக்கரவர்த்தியை தூண்டி விட்டது ராகுல் காந்தி, ஜோதிமணியை தூண்டி விட்டது ராகுல் காந்தி, மாணிக் தாக்கூரை தூக்கி விட்டு தாக்கூர்.
சார். ம்.
அதுதான் நான் மு க ஸ்டாலின் சொல்ல ஆசைப்படுகிறேன் வள்ளுவன் நேயர்கள் மூலமாக. திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களை புரிந்து கொள்ளுங்கள், மு க ஸ்டாலினை முதுகில் குத்துவது ராகுல் காந்தி என்று.
ஓகே. பீகார் தேர்தல் நடக்கிறப்போ ஓட்சோரின்ற பேர்ல எல்லா மாநில தலைவர்களும் அங்க போயிருந்தாங்க. அப்போ my dear brother என்று ராகுல் காந்தி திரு முதல்வர் ஸ்டாலின் அவர்களை அழைச்சிருந்தாரு. அது சும்மாவா சார்? என்ன சார் சொல்றீங்க?
இருக்கட்டும், யாரெல்லாம் எல்லாரும் தான் கூப்பிடுறாரு ப்ரோ ப்ரோன்னு. இதுல என்ன இருக்கு?
ம்.
ஜெயிச்சிட்டாரா my dear ப்ரோன்னு ஜெயிச்சிட்டாரா மு க ஸ்டாலின் போனதுனால பீகார்ல? யார் ஜெயிச்சாங்க?
ஓகே.
காங்கிரஸுடைய நிலைமை என்ன?
ம்.
அவ்வளவு தூரம் ஏன் சொல்றீங்க தம்பி? இதே ப்ரோ தான் நேர போய் சொல்லியிருக்காரு. இதே ப்ரோ தான் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ப்ரோ ராகுல் காந்தி தான் பிரதமர்னாரு.
ம். ம். ம்.
மு க ஸ்டாலின் மூந்தில இது வந்து கறி பூசினாங்களே, எப்படி ஆனாரா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல?
ம்.
இல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஆனாரா?
ம்.
ப்ரோன்னு சொல்றதெல்லாம் வச்சுக்காதீங்க. அது ப்ரோன்னு சொன்னாதான் அது வேற விஷயம்.
Okay okay sir. Sir கடைசியாக ஒரு கேள்வி. அதாவது விஜயோட கடைசி படமான ஜனநாயகன் படத்துக்கு தணிக்கை சான்றிதழ் இன்னும் தரலை அப்படின்னு சொல்லிட்டு அந்த கட்சியினுடைய நிர்வாகிகள் எல்லாருமே போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. அது மட்டுமே இல்லாமல் யூடியூப்களில் அவங்களுடைய எதிர்ப்புணர்வுகளை தெரிவிச்சுட்டு வராங்க. எல்லாத்தையும் எப்படி பார்க்குறீங்க? மாநில அரசு தான் இதை ஒடுக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தரப்புல இருந்து வைக்கப்படுற ஒரு முழக்கமாக இருக்குது. எப்படி பார்க்குறீங்க?
அது ரெட் ஜெயண்டிற்கும் விஜய்க்கும் உதயநிதிக்கும் இருக்கக்கூடிய சண்டை.
ஓகே
ரெட் ஜெயண்ட், நீங்களே ரெட் கலர் போட்டீங்க, உங்களோட பேசுனால பயமா இருக்குது.
sir.
சொல்ற பேச்சு தமாஷா, நான் ப்ளூ போட்டேன்.
Okay sir. Okay sir.
ஸோ இந்த ரெட் ஜெயிண்ட்னாலே பயமா இருக்குது.
ம்.
ரெட் ஜெயிண்ட் செய்யக்கூடிய அநீதி விஜய் மீது, இதற்கு மத்திய அரசாங்கம் அமித்ஷா ஒருவர் தான் செய்ய முடியும், அஸ்வினி வைஷ்ணவ் ஒருவர் தான் செய்ய முடியும்.
ம். ம். ம்.
ரெட் ஜெயிண்ட் அவங்களே பணத்தை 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 அடுங்கன்னு பாக்குறாங்க. ஆனால் பொதுமக்கள் விஜய் பக்கம்தான் இருப்பார்கள் என்ற ஒரு நம்பிக்கை பலரிடம் இருக்கிறதுங்க.
ம்.
அதுதாங்க யதார்த்தம்.
ஓகே சார், பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டீங்க. மற்றும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி சார்.
Thank you.